ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி காலையிலே வெள்ளனா தோட்டத்துக்கு எந்திரிச்சு வந்துட்டோம். வந்து செவ்வந்தி நாற்று ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு இது நட்டு. இதுக்கு வந்து உரம் வச்சு வெட்டி கட்டுறதுக்கு தான் வந்திருக்கோம். நீ என்ன தம்பி, நீ என்ன பண்ணிகிட்ருக்க? என்ன அதுக்கு போட்டுட்ருக்க? தென்னங்கன்னுக்கு போடுறியா உரம்? இங்கே உரத்தை காட்டு, இது வீடியோவில் காட்டு தம்பி, காட்டு. இதான் உரமா? இல்லை வாங்கன்னு சொல்லு உரம் போடுறதுக்கு. வாங்க வாங்க உரம் போடலாம்னு. ஆ, இதுதான் எங்கள் அண்ணன் வெட்டி கட்டிட்டு இருக்கேன். என்றைக்குமே வேலையே செய்ய மாட்டேன். இன்னைக்கு தான் அதிசயமாக எந்திரிச்சு வந்துட்டேன் காலையிலே வேலை செய்யறதுக்கு. வெட்டு. இப்படிதான் வெட்டி கட்டணும். பூச்செடியை மறைச்சி விட்ரு. ஆ
தம்பி என்ன பண்ற?
தம்பி, என்ன அந்த தென்னங்கன்னுக்கு உரம் போட்டு முடிச்சிட்டியா? இப்போ எங்கே கொண்டு போயிட்டுருக்க? ஆ, மேலையா? சரி, தாத்தாட்ட போய் காமி, உரத்தை காமி.
உரம் போடு, இந்த க- போடு, இந்த க- இந்த கல்லை தூக்கி போடு.
கள்ளச்செடி எங்கே தம்பி இருக்கு? சொல்லு.
இது வந்து செவந்தி ஒன்றரை மாதம் ஆகுது நட்டு. இப்போ அதுக்கு வந்து களை வெட்டி இப்போ உரம் வச்சு மண் அணைக்கிறோம்.
ம்.
இந்த விவசாயி இவ்வளோ கஷ்டப்படுறான்னு நினச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.
முடிச்சுட்டேன். இது கூட யாராச்சும் ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்கான், இருக்கவே முடியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி கட்டி முடிச்சிட்டோம். எட்டு மணி ஆயிடுச்சு. நான் போய் வேலைக்கு கிளம்பிட்டு போகணும். நான் நாளைக்கு தான் மீதி இருக்கிறத வெட்டி கட்டணும். நாங்கள் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய்.